பட்டாபிராம் அருகே சோராஞ்சேரியில் பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் பல ஆண்டுகளுக்கு பின்பு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் சோரஞ்சேரி பகுதியில் பாண்டியர்களால் அருள்மிகு மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலானது மதுரை மீனாட்சி கோவிலில் உள்ள அதே சொரூபத்துடன் காட்சியளிப்பது மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் கோவிலின் சிறப்பு. இந்த நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளாக பல்வேறு காரணங்களால் கும்பாபிஷேக விழா தடைபட்டிருந்தது. இந்த வருடம் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் சோராஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் சுகுமார் தலைமையில் கும்பாபிஷேக விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சி துவங்கியது. இன்று ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க பூர்ணாகுதி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோவில் மூலவர் கோபுரம், ராஜகோபுரத்தில் பக்தர்களின் நமச்சிவாயா என்னும் மந்திரம் முழங்க கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு நன்னீராட்டு விழா இனிதே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.